மான அரசியல்வாதிகளுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர் நாய் என்ன செய்யும்? குரைத்து கொண்டே இருக்கும். நாய் தண்ட வேலியை தன் காட்டும், காலை தூக்கி காட்டிக்கொண்டே இந்த நாளும் இருக்கும். அந்த வகையில் நாய்க்கு ஒப்பானவர் தான். நாங்கள் தொடர்ந்து நாய்க்கு கல்லெறிவதில் பிரயோசனம் இல்லை. கல்லெறியும் போது குரைத்து கொண்டே இருக்கும். பேசாமல் விட்டால் அது வாயை உழைந்து இறந்துவிடும். எந்த வகையிலும் அரசாங்கம் தேர்தலை பிற்போடுவதற்கு தீர்மானிக்கவில்லை. மாகாண சபை தேர்தல்கள் நடைபெறும். அதற்கான எமது நாட்டின் ஜனாதிபதி வரும் பார்லிமெண்டில் கூறுகின்றார். நிதி விடுவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த சட்ட மூலத்தை திருத்தி அமைக்க வேண்டும், சட்ட மூலத்தை திருத்தி சட்ட மூலத்தை மாற்ற வேண்டும் என்றுதான் தமிழ் கட்சிகள் முன்னைய காலத்தில் அதுக்காக பார்லிமெண்டத்தில் கொண்டு வந்தது பிரேரணைகளை. ஆனால் இன்று நாங்கள் அந்த சிறந்த சட்ட மூலத்தை உருவாக்கி பாராளுமன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தலை வைப்போம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், ஒரு சட்டமூலம் இயற்றுவதற்கு, ஒரு சீட்வெளி சட்டம் மூலம் இயற்றுவதற்கு ஒரு மூன்று மாசம் ரெண்டு மாசம் இருக்கு. அவ்வாறான இந்த சட்டமூலத்தை இயற்றும் போது அனைத்து மக்களுடைய கருத்துக்களையும் கேட்டு துரிதமாக நிறைவேற்றி மாகாண சபை தேர்தல்களை வைத்தே தீருவோம் தேசிய மக்கள் சக்தி. அதில் ஆணித்தனமாக இந்த வருடத்திற்கு இறுதிக்குள் நடக்கக்கூடும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அதற்கான குழு ஆய்வு செய்து அனைவரும் இருக்கின்ற அந்த குழு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி பாராளுமன்றத்தில் சட்டம் மூலமாக நிறைவேற்றப்படும். நாங்கள் அதற்கு எதிராக வாக்களிக்க போறது இல்லை. ஏனென்றால் ஆதரவாக தான் வாக்களிப்போம். இன்று நாங்கள் பெரும்பான்மையுடன் தான் இருக்கிறோம். ஆனால் என்ன சட்ட மூலத்தை இயற்றும் போதும் மக்களுடைய கருத்துக்களை கேட்டு தான் பாராளுமன்றத்தினூடாக இருக்கும். எங்களுக்கு சர்வாதிகாரம் இருக்கிறது, அனைத்து அதிகாரங்களும் இருக்கிறது. எந்த சட்டமூலத்தை கொண்டு வந்து போட்டாலும் அதிகாரம் இருந்து கூட நாங்கள் ஜனநாயகத்தை மதிக்கின்றோம். மக்களுடைய கருத்துக்களை கேட்டு மக்களுடைய தெளிவோடு தான் இந்த சட்டமூலங்களை நிறைவு தோன்றித்தனமாக எந்த வகையிலேயும் சட்டத்தை இயற்ற போறதில்லை. ஒரு சில தோல்வியிட்ட அரசியல்வாதிகள் நாங்கள் கொண்டு வரும் பிரேரணைகளுக்கு, சட்டமூலங்களுக்கு ஓடி விழுந்து எமக்கு எதிராக கருத்துக்களை விமர்சித்து தங்களது அரசியல் அதிகாரத்தை தக்க வைக்கத்தான் நினைக்கிறார்களே ஒழிய மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கவில்லை. அந்த சட்டம் மூலம் பூரணமாக வரைவுகள் வரவில்லை. நானும் கூட உண்மையாகவே இந்த சாதியவாதம், பிரிவினைவாதத்திற்கு எதிரான சட்டம் மூலம் சிறந்த முறையில் உருவாக்கப்பட வேண்டும். அரசை பாதுகாப்பதற்கான சட்டம் மூலமாக இல்லை, இது மக்களை எதிர்வரும் சந்ததிகளை பாதுகாப்பதற்கான சட்டம் மூலமாக தான் இருக்கும். இன்று நாங்கள் அந்த சட்ட மூலத்தை அந்த குழுவிடம் ஆய்வு செய்வதற்குத்தான் குழு தயாரித்து தரும். இன்றைக்கு மக்களுடன் கருத்துக்களை கேட்டிருக்கின்றோம். உங்களது கருத்துக்களை நீதி அமைச்சுக்கு அனுப்பி வையுங்கள். அனைத்து மக்களுடைய கருத்துக்களையும் உள்வாங்கியதான சட்டம் மூலமாகத்தான் திகழுமே ஒழிய தான் தோன்றித்தனமாக ஜே ஆர் செய்தது போன்று நாங்கள் செய்ய போறதில்லை. ஒரு நடவடிக்கை எடுக்கும் போதுதான் அதில் நல்ல கருத்துக்கள், ஒரு வரைவை தரும்போது அந்த வரைவை மக்களிடம் காட்டுவோம், மக்களிடம் சமர்ப்பிப்போம். மக்கள் அதற்கு கருத்து சொல்லுவார்கள். கருத்து சொல்லித்தான் அதன் ஊடாகத்தான் எமக்கும் தெரிய வரும். இன்றைக்கு அந்த குழு ஆய்வு செய்து கொண்டிருக்கிறது, எமக்கும் இன்னும் வரவில்லை. அந்த தகவல் வந்தவுடன் மக்களுக்கு தெரியப்படுத்துவோம். அதில் இருக்க பிழைகள் சரிகளை நிவர்த்தி செய்து கொண்டு முன்னோக்கி கொண்டு செல்வதுதான். உங்களுக்கு அது கிடைத்தவுடன் அதை நீங்களும் ஆய்வு செய்து அதில் இருக்கும் பிழைகள் சரிகளை சுட்டி காட்டுங்கள். அந்த பிழைகளை நிவர்த்தி செய்து கொண்டு எதிர்கால சந்ததிகளை பாதுகாப்பதற்கான ஒரு சட்டமூலத்தை இயற்ற வேண்டும். அதற்கான சட்டமூலம் தான் இயற்றுகின்றோம். அது நாங்கள் இல்லை, இந்த மக்கள் குழு படித்த புத்திஜீவிகள் அடங்கிய அந்த ஜெஸ்மினுக்கு இருக்கிற அந்த குழுவால் நியமிக்கும். அதில் ஒரு சில வசனங்கள் பிழைகாக இருந்தது மாதிரி தான் நாங்கள் இன்றைக்கு எமது அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகள் சிலதுகளை டிலே பண்ணியிருக்கிறோம். மக்கள் விமர்சனம் பெருக்க உங்களுக்கு தெரியும், கல்வியில் ஒரு சில பிழை நடந்திருக்கு. ஒரு மிஸ்டேக் எழுத்துக்கே ஆறாம் ஆண்டு பூரணமாக இரண்டாவது ஜன பிரதமர் அதை உத்து பார்த்து கொண்டிருக்கிறார். யாரோ ஒருவர் உள்ளுக்கிலிருந்து செல்லும் முன்னோ ஏதோ ஒரு பிழை நடந்திருக்கிறது. அப்ப என்ன நடந்திருக்கோம், நாங்கள் உடனே மீள போயிட்டு இருக்கோம். ஏனென்றால் இதுல ஒரு பிழை என்றால் அனைத்து புத்தகங்களையும் இப்ப மீள பரிசோதிக்கின்றோம். பரிசோதித்து நல்ல ஒரு கல்வி முறையை கொண்டோம். அதே போல நாங்கள் அந்த கொண்டரும் சட்ட மூலங்களில் ஏதாவது பிழைகள் இருந்தால் நிவர்த்தி செய்து மக்களுடைய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு மக்களை பாதுகாப்பதற்கான சட்டமே ஒழிய அரசாங்கத்தை பாதுகாப்பதற்கான சட்டம் இல்லை. நாங்கள் நினைக்கிறோம் சட்டத்தை விட மக்கள் கையில் தான் அதிகாரம் இருக்கிறது. எவ்வளவு சட்டம் இருந்தது. கடந்த முறை ஜனாதிபதி கோத்தபாயா அடித்து விரட்டினார்கள். அதனால் கூறுவோம், இன்று இருக்கும் மக்கள் புதிய யுகம் படைத்தவர்கள். அந்த மக்களுடன் யாரும் விளையாடவில்லை.